திருச்சிற்றம்பலம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தம்மலர் கடம்ப மாலை தாங்கியதோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி, வெண்மதி பதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொறி கடலது வரவடை அமுது தெய்வ முகவனும், அப்பமுடன் அதிரசம் பொறி கடலது வரவடை அமுது தெய்வ முகவனும், ஆதிகேசவன் அச்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர் வீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருடகந்தருவர்கிம் பொருடரும் முதுமறைகள் அவர் வாழ்க. மூவரோடு கருடகந்தருவர்கிம் பொருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவிய இராவதம் திருமங்கலம் வாழ்கவே. செப்பரிய இந்திரன் தேவிய இராவதம் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கிண்ணர்கள் நலமான தேவதைகள் முழுதும் வாழ்க. தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடு சத்துரு சங்கார வேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடு சத்துரு சங்கார வேலே.
தக்கமிடநாடினரை குத்தி எதிராடி விடும் சத்துரு சங்காரவேலே.
முருகனுடைய அடியவர்கள் எப்பேற்பட்ட இடராயிருந்தாலும் அதனை தடை தெரியக்கூடிய ஒரே ஒரு அம்சம் உள்ளது, அதுதான் முருகனுடைய வேல். அந்த வேலினுடைய சிறப்பிலே ஞானவேல், சத்துரு சம்காரவேல் என்கின்ற இரண்டு வேலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் அடிய அடியவர்களுடைய இடர்களை தகர்த்தெறியக்கூடிய, அனைத்து தடைகளையும் தடைத்தெறியக்கூடிய வேல் சத்துரு சம்கார வேல். இதிலும் எம் அன்பர்களை கனதேவதைகளின் தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கிறதற்கு இரண்டாவதாக சத்துரு சங்கார வேல் பதிகத்தில் உள்ள பாடல் அனைத்து கலை கன தெய்வமான அன்னையினுடைய பெயர்களை சொல்லி அந்த அன்னைக்குரிய திருமகன் முருகன் அவனை அவனுடைய அடியவர்களை அந்த அன்னையினுடைய எதிர்மறையுடைய தாக்கங்களில் எல்லாம் இருந்து தப்புவதற்கு முருகனுடைய முருகனே துணை புரிவான் என்று பார்வதி ஈன்ற மகன் என்று குறிப்பிடுகிறார்கள். சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிப்பரி சுமங்கலி பிடம்பரி சிலாசுர விலாச விமரி கொத்து திரிசூலி திருகோணத்தி சக்கோணகுமரி கங்காரி ருத்ரி குலிச ஓம்காரி நீங்காரி யாக்காரி பூங்காரி நீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண துறந்தரி மூவர்க்கும் முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுமான சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிரோடிவிடும் சத்துரு சங்காரவே. முருகனுடைய வேல் வந்து அதிவேகமானது. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிற்பரி சுமங்கலி இடம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமிலி ஒத்து திரிசூலி திருகோணத்து சற்கோணகுமரி கங்காளி ருத்ரி புரிச ஓம்காரி ரீங்காரி அக்காரி ஓம்காரி ரீங்காரி அம்பா முக்தி காந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கும் முதல் ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகும் மான சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் கட்டமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்துரு சங்காரவே. மூறிள முப்பது முக்கோடி தேவரும் முனிவரோடதிரர் கூடி மூறியுள முப்பத்து முக்கோடி தேவர் முனிவரோடசுரர் கூடி முழு மந்திர கிரிதன்னை மத்தாக வீசி முக்கணத்தமுது வரவே கோரமுளவாசுகியின் ஆயுதம் பகுவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோல மண்டபங்கள் யாவையும் எரித்து கொடிய அரபினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி வீரம் பரவ இருகாலிலே மிதித்து விரித்து கொளும் சிறகடித்து உதரும் விதமான தோகை மயிலில் காரியாய் இனமேறி விளையாய் கருமுருக சரவணனை நம்பினவர் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்துரு சங்காரவேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்துரு சங்காரவேலே. தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்துரு சங்காரவேலே. உக்ரமுளதாருகன் சிங்கமாசூரனும் உன்னுதற்கரிய சூரனும் புத்தி கொழும் அக்னி முகம் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரமுனிகள் நெக்கிவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் போல் நெடிய வாசங்கள் கோடி இணையில்லா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரி சுழன் சுழலவே தொக்கு தொகுத்தொழி இதியிடுகு டுடுடுடு தகுதுகு திதியுதை நந்துகு குடித்துகு கொந்த கவந்தமான சத்தமொடு சக்தி விடு தனிக சென்னியில் வாழ் முருகசரவணனை நம்பினவர் மேல் தக்கமிட நாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. தக்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடு சத்துரு சங்காரவேலே. தக்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்துரு சங்காரவேலே. சத்துரு சங்காரவேலே. அந்தியில் பேச்சி ஒரு முனி காட்டேறியும் அந்தியில் பேச்சி ஒரு முனி காட்டேறியும் அடங்காத பகலிரிசியும் அகோரகண்ட கோரகண்ட சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான பசுக்குட்டி சாத்தி வேதாளம் சாகினி டாகினிகளும் சாமுண்டி சாமுண்டி பகவதி ரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தலறி திருவெண்ணீரு காண தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று செந்நீரே தணிகை மலையும் சந்ததங்கள் ஞான சாயுக்கிய பதமருள் சரவணனை நம்பினவர் மேல். சந்ததம் கல்யாண சாயுக்கிய பதமருள் சரவணனை நம்பினவர் மேல். சந்ததம் கல்யாண சாயுக்கிய பதமருள் சரவணனை நம்பினவர் மேல். கட்டமிடநாடினரை சுத்தி எதிராடியும் சத்துரு சங்கார வேலே. கட்டமிடநாடினரை சுத்தி எதிராடியும் சத்துரு சங்கார வேலே. கட்டமிடநாடினரை சுத்தி எதிராடி சத்துரு சங்கார வேலே. கட்டமிடநாடினரை சுத்தி எதிராடி சத்துரு சங்கார வேலே. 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 கண்டவிடவித்தம் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாலை வாய்ப்புச்சினோடு கடினமாம். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் உலகத்தில் என்னாயிரம் நோய் இருந்தாலும் அதான் சொல்லுகின்றார். கண்ட விளபித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாலை வாய்ப்புற்றினோடு கடினமாம் பெருவியாதி அண்டநாதச்சுரம் சீரவாதச்சுரம் ஆறாத புலவை உண்மம் அடங்காத இருபத்தி.
அடங்காத இருபத்தி வேதமுடனாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலந்துரைத்திட வேலந்துரைத்திட எண்ணாயிரம் நோய்களும் வேலந்துரைத்திட கோயன ஓலமிட்டு வேலந்துரைத்திட கோயன ஓலமிட்டு குலவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்டமாருதகால சம்சார அதிதீர் கரகணனை நம்பினவர் மேலும் தர்க்கமுடனாடினரை குத்தி எதிராடிடும் சத்துரு சங்கார வேலே. சண்டமாருதகால சம்சார அதிதீர் கரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமுடனாடினரை குத்தி எதிராடிடும் சத்துரு சங்கார வேலே. சத்துரு சங்கார வேலே, சத்துரு சங்கார வேலே, சத்துரு சங்கார வேலே, சத்துரு சங்கார வேலே. மகமேருதயகிரி அஸ்தகிரியும் சக்கரவாளகிரி நிடடவிந்தம் மகமேருதயகிரி அஸ்தகிரியும் சக்கரவாளகிரி நிடதவிந்தம் மாவுக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி அலைகளொடு கதனை சுமவா ஜகமடு திரு புட்பதந்தமைராவதம் சீர்குண்டரி குமுதம் ஜகமடு திரு புட்பதந்தமைராவதம் சீர்குண்டரி குமுதம் செப்பு சாருவம் பூமம் மஞ்சனம் ருத்ரதீபம் வாமனம் ஆதிவாசுகி மகாபாதூமன் ஆனந்த கற்போடகன் சொச்சங்கபால
முடியன் தூயதக்கன் பதுமவேடனொடு அரவெல்லாம் குடித்து பகை தவிரவே தகதவன நடனமிடு மயிலேறி விளையார் கருமுருக சரவணன் நம்பினவர் மேல். தகதவன நடனமிடு மயிலே விளையாடி வரும் முருக சரவணன் நம்பினவர் மேல். தகதவன நடனமிடு மயிலேறி விளையார் தக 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 மயிலே விளையாடி வரும் ஒரு சரவணனை நம்பினவர் மேல். மயிலேறி விளையாடி வரும் முருக சரவணன மயிலேறி விளையாடி வரும் முரு சரவணன மயிலேறி விளையாடி வரும் முருக சரவணன் தக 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 மயிலேறி விளையாடி வரும் முருக சரவணன் தக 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 மயிலேறி விளையாடி வரும் முருக சரவணன் நம்பினவர் மேல். மயிலேறி விளையாட் அது முருக சரவணன் நம்பினவரே. தக்கமிடநாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. தக்கமிடநாடினர் குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. தக்கமிடநாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. தக்கமிடநாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. தக்கமிடநாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. திங்கள் பிரம்மாதியரும் இந்திராதி தேவரும் இனகரரும் முனிவரோடும் சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இருவாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சப்தமாதரும் இருதாள் பணியவும் மாதவ செவிகோர் கணவம் முளைத்திட மலர்ந்த செவ்வாய்களாகும். கொங்கை களபம் மூன்று சௌவாறு மணிவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்டபாணியும் நான் முகனுமே புகழ் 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 உலகு திருத்தணிக நடுவாறு சங்கு சக்கர அணியும் சங்கு சக்கரமணியும் பங்கஜ கரமது சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிடநாடினரு குத்தி எதிராடி சத்துரு சங்கார வேலே. தர்க்கமிடநாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்கார வேலே. தர்க்கமிடநாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்கார வேலே. மண்டலம் பதினான்கு லோகமும் மதைந்திட பாருதியோரேழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடி படற்ற புஞ்சமாரியல தூளியாக கொண்டல் நிறமெனும் மதுர ரண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக அன்னோர் உடல் கைகாலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தறிந்து அண்டர்பணியும் கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் மாவினன் குடியரகம் அருணாச்சலம் கைலை தணிகை மலை நீதியுரை ஆறுமுக பரம குருவாம் சண்டமாருதகல சம்சாரதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிடனாய் எதிராடிவிடும் சத்துரு சங்கார வேலே
சத்துரு சங்கார வேலே சத்துரு சங்கார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தம் செய்யும் பொற்கோபுரத்தொழியும் வான்மேவு கோயிலழகும்
உச்சிரமதானதிரு ஆதிவன் குடியில் வாழ் உம்பரிடமுடி நாயக துக்கமயிலேறி வரும் முருக சரவண பவ ஓங்கார சிற்றொருபவேல் அச்சுத கிருபாகரன் ஆனை முக சீலனிதி தாளிகை விடுத்தானே. அன்புடன் ரட்சித்த திருமாலுருங்கனினும் அரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த தந்த சச்சிதானந்த பரமானந்த சுகதந்த சரவணனை நம்பினவர் மேல்
தர்க்கமுடனாடினரை குத்தி எதிராடி விடும் சத்துரு சங்காரவேலே.
தக்கமுடனாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே. தக்கமுடனாடினரை குத்தி எதிராடி சத்துரு சங்காரவேலே.